வெள்ளை முடி டக்குன்னு கருப்பாகணுமா? வீட்லயே சிம்பிளா ஒரு பத்தே நிமிஷத்துல இந்த Hair dye ரெடி பண்ணிடலாம். ஜஸ்ட் நம்ம ஒரு முறை அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என் ஹஸ்பண்டோட தலையில தான் இந்த Hair dye அப்ளை பண்ணேன். பாருங்க, ரிசல்ட் அந்த அளவுக்கு சூப்பரா வந்துருச்சு. நல்லா கரு கருன்னு வந்துருச்சு. கடைகளில் வாங்குற ஹேர் டைல வந்து கெமிக்கல்ஸ் நிறைய சேர்க்கறதுனால நிறைய நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இதுல வந்து எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லை. நல்ல கரு கருன்னு எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இந்த Hair dye நம்ம எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்ற இதே அளவுகள்ல இந்த ஹேர் டையை ரெடி பண்ணுங்க. ஒரு பாத்திரத்துல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்க, அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்க. இப்ப தண்ணி நல்லா சூடாகி வந்த உடனே இதுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் வந்து சாதாரண டீ தூள் சேருங்க, மசாலா டீ தூள்ல இதுல சேர்க்கக்கூடாது. சாதாரணமா க கடைகளில் கிடைக்கிற டீ தூள் எந்த எந்த கம்பெனியா இருந்தாலும் பரவாயில்ல, டீ தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காஃபி தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள் தான் சேர்த்துருக்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுவும் எந்த கம்பெனியா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து அஞ்சே அஞ்சு லவங்கம் சேருங்க. இந்த கிராம்பு இந்த அஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க. இது நல்லா கொதிச்சு அந்த கலர் எல்லாம் அந்த தண்ணியில இறங்கணும். அதனால நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இரும்பு பாத்திரத்திலேயோ இல்லைன்னா வந்து ஸ்டீல் பாத்திரத்திலேயோ கண்டிப்பா ஃபில்டர் பண்ணக்கூடாது. கண்ணாடி பவுலு இல்லைன்னா பீங்கான் கிளாஸு அந்த மாதிரி இதுல வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தண்ணி நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த தண்ணி வந்து சூடாகி ரொம்ப சூடா இருக்கு. இது நல்லா ஆறி கொஞ்சம் வெத வெதப்பா இருக்கணும். ரொம்ப சூடா சேர்த்துடக்கூடாது, அதனால கொஞ்சம் ஆறட்டும். இப்ப இதுல மருதாணி இலை பொடி, இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில கேட்டாலே கிடைக்கும். அது கூடவே வந்து அவுரி இலை பொடியும் கேட்டு வாங்குங்க. இதுவுமே வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம். இதுல மருதாணி இலை பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்க நாட்டு மருந்து கடைகள் அப்படி இல்லைன்னா அமேசான்ல கூடமே இது வந்து விற்குது. இப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்தாச்சு. அவுரி இலை பொடி வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. அவுரி இலை வந்து நம்ம ஹேருக்கு வந்து கலர் கொடுக்கறது மட்டும் இல்லாம நல்ல ஹேர் க்ரோத்தையும் கொடுக்குது. பிளஸ் டேண்ட்ரஃப் எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே வந்து சரி பண்ணிடும். இப்ப மூணு ஸ்பூன் அளவுக்கு அவுரி இலை பொடி சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூடவே வந்து நம்ம கற்றாழை ஜெல், அதாவது வந்து இது வந்து கடைகள்லயே கிடைக்குது. இந்த ஆலுவேரா ஜெல்லும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து முடி நல்லா ஷைனிங்கா இருக்கிறதுக்காக தான் சேர்க்கிறோம். இது இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடுங்க, பரவாயில்ல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த ஃபில்டர் பண்ணி வச்சு இந்த டீ தண்ணி, இந்த டீ காஃபி தூள்ல போட்ட இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க.
இது வந்து ரொம்ப கட்டியாகவும் நம்ம கலக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் கலக்கக்கூடாது. கரெக்டான அளவில் கலக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கரெக்டான அளவில் கலக்கணும். அப்பதான் வந்து இது நல்ல ஹேர்ல நல்லா ஒட்டிட்டு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ இந்த Hair dye ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை உடனே நம்ம தலையில அப்ளை பண்ணிடணும். இது நம்ம ரொம்ப நேரம் விட்டுலாம் அப்ளை பண்ணக்கூடாது, உடனே நம்ம தலையில அப்ளை பண்ணிடணும். அப்பதான் நல்ல கலர் கொடுக்கும். இப்போ பாருங்க, இந்த Hair dye apply பண்றதுக்கு முன்னாடி தலை குளிச்சிட்டு வந்து அதான் அப்ளை பண்ணணும். தலை நல்லா எண்ணெயெல்லாம் இல்லாம சுத்தமா இருக்கணும். இப்போ பாருங்க எவ்வளோ வெள்ளை முடி இருக்கு. இப்போ நம்ம இதை அப்ளை பண்ணிட்டு நான் அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தலை குளிச்சுட்டு இந்த Hair dye apply பண்ணிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு நீங்க ஷாம்புலாம் போட தேவையில்ல, சும்மாவே நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கனாலே போதும், இந்த கலர் நல்லா பிடிச்சி வந்துடும். இதை அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்துட்டு அப்ளை பண்ணணும். முடியோட வேர்லேருந்து கரெக்டாக அப்ளை பண்ணணும், மேலோட்டமாக அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு சீப்பு இல்லைன்னா அதோட இது பின்பக்கமாக எடுத்துட்டு இந்த மாதிரி முடியை தள்ளிட்டு வே அடி நுனியிலிருந்து அடி பகுதியிலேருந்து நம்ம வந்து இந்த Hair dye apply பண்ணணும். பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இந்த Hair dye வந்து முகத்துல பட்டா கூட எதுவுமே ஆகாது, கையிலெல்லாம் கருப்பாக ஆகாது. அதே மாதிரி எந்த வித சைடு எஃபெக்டும் கிடையாது. நம்ம ஜென்ஸுக்கு வந்து இந்த தாடி மீசை அதெல்லாம் கூட வெள்ளையா இருந்துச்சுன்னா நம்ம அங்கே கூட நம்ம அப்ளை பண்ணலாம், தைரியமாகவே அப்ளை பண்ணலாம். எந்த வித சைடு எஃபெக்டும் ஆகாது, ஸ்கின் அலர்ஜி எதுவுமே ஆகாது. இப்போ பாருங்க, நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சு ஃபுல்லாக. இப்போ டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு, கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம இயற்கையான முறையில் நமக்கு கலர் வரணுன்றதுனால ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு கருப்பா இருக்குன்ட்டு. நீங்களும் இயற்கையான முறையில் இந்த Hair dye prepare பண்ணி ஹெல்த்தியா இருங்க. நன்றி, வணக்கம்.